திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தனந்தன தான தனந்தன தான தனந்தன தனதான ஈளை சுரங்குளிர்வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே ஈடுபடுஞ் சிறு கூடு புகுந்திடு காடு பயின்றுயிரிழவாதே மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடுந் தழல் முழுகாதே மூலமெனுஞ் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. வாளை நெருங்கிய வாவியிலுங் கயல் சேல்கள் மறிந்திட வலைபீறா வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டில மதிதோயும் பாலை நறுங்கமழ் பூக வனந்தலை சாடி நெடுங்கடல் கழிபாயும் பாகை வலம்பதி மேவி வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே.